இந்த விஷயத்துக்கு இந்த பிஎன் நம்பர் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இன்டர்லாக் சிஸ்டத்தில் இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துல வந்து திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் வந்து கிளியரா சொல்றாரு, 7:06க்கு பிஎன் விழுந்திருக்குதுங்க.
7-6க்கும் வாங்கிட்டு மூடி இருக்கிறாரு.
அந்த அறிக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7:45க்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்தா சொல்றது. 7:06லிருந்து 7:45 வரை கேட் பூட்டப்பட்டிருந்தால் இந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் 7:45 போகக்கூடிய ட்ரெயினுக்கு வந்து 7:06க்கே வந்து அங்கிருந்து பங்கஜ் சர்மாவை கொண்டு வந்து இங்க வந்து அவனுக்கு தமிழே தெரியாது, தமிழ்ல பாஸ் ஆனதா அவனை காட்டி அவனை இங்க தூக்கி நீ உள்ள வைக்கிற அப்படின்னா, அங்கிருந்து இங்க வந்து நான் ஸ்கில்டு ஒர்க் பண்றான்ல அவனை நம்ம குத்தம் சொல்லலை. தமிழே தெரியாதவன தமிழ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணதா காட்டி இங்க வந்து ஃபில் பண்றாங்கல்ல. ஆனா நம்ம ட்ரெயின் வந்து மொத்தமா 60,000 கிலோமீட்டருக்கு மேல இந்த ரூட் இருக்குது. இந்த ரூட்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோமீட்டருக்கு தான் 2024 ஜூலைல 11 தொழிற்சங்க யூனியன்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையில முக்கியமான காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, திமுக அரசு இவர்களுக்கு உடனடியாக இதை செய்யணும் அப்படிங்கிறது. மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி மக்களுக்காக யாரிடம் என்ன பேச வேண்டும் என்கிறது தெரியாதா?
அந்த அறிவு கூட இல்லைன்றீங்களா?
அந்த அறிவு இல்லை, எந்த அறிவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். 3 உயிர் இறந்திருக்குது. அந்த குழந்தைகள் மீது நிஜமாகவே அக்கறை இருந்தா அவர் கேள்வி கேட்க வேண்டியது யார?
AranSei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி விலகன். இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் தோழர் சதீஷ் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் பகுதியில் வந்து ஒரு ரயில் விபத்து நடந்திருக்குது. விழுப்புரம் டு மயிலாடுதுறை போகக்கூடிய அந்த ரூட் அப்படின்னு சொல்றாங்க. பயணிகள் ரயில் ஒரு விபத்து கிட்டத்தட்ட ஒரு 120ல இருந்து 130 கிலோமீட்டர் வேகத்துல போகக்கூடிய ரூட் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு விபத்து நடந்திருக்குது. 95 கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த விபத்து நடந்திருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
சம்பவம் வந்து ரொம்ப துயரமானது. வாழ வேண்டிய 3 பிஞ்சுகள் அவங்க வந்து அகாலமாக ஒரு மரணத்தை சந்திச்சிருக்காங்க. எந்தவித யாரோ செய்த தவறுக்கு 3 உயிர்கள் வந்து பலியாக இருக்கிறது. ஆக்சிடென்ட் அப்படின்னு நம்மளால் சுருக்க முடியல. நிறுவனமயமாக்கப்பட்ட கொலையினை இதையும் அந்த கணக்கில் சேர்க்கலாம். அந்த அளவுக்கு பின்னணியிலிருந்து காரணங்கள் இருக்கிறது. திராவிடமணி அப்படிங்கிறவரோட பெண் குழந்தை சாருமதியும் அப்புறமா செழியன், இவங்க 2 பேரும் 16-15 வயசு இவங்க இறந்துருக்கிறாங்க. அப்புறமா விமலேஷ்ங்கிற பையனும் இறந்துருக்கிறாரு. அவருடைய தந்தை பேர் விஜய் சந்திரகுமார். அப்புறம் டிரைவர் வந்து காயமடைஞ்சிருக்காரு. டிரைவர் பேசுகிற கண்டிஷனில் தான் இருக்காரு. நான் போய் டிரைவர் வந்து நான் கேட்டை திறக்க சொல்லலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறமா இன்னொரு குழந்தை அது ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் ஜிப்மரில் இருக்குது. இறந்து போன உயிர்களுக்கு 5 லட்சம்னு அறிவிச்சிருக்குது சதர்ன் ரயில்வே. ஆனால் எந்த பணமும் இதற்கு ஈடாகாது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ஆக்சிடெண்ட்டை வெறும் ஆக்சிடெண்ட்டாக பார்க்க முடியாது. இதற்கு முன்னாடி 2007ன்னு நினைக்கிறேன், காஞ்சிபுரத்தில் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஆள் இல்லாத கிராசிங்கில் விஓ ஆக்சிடென்ட் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா கிடைக்கும். 11 பேர் இறந்து போனாங்க. அதற்கு பின் வந்து அது குறித்து மிகப்பெரிய சர்ச்சைகள் உருவாக்கி ஆள் இல்லாத கிராசிங்கள் எல்லாம் ஆள் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ரொம்ப தீவிரமாக அதுக்கப்புறம் முன்னெடுக்கிறாங்க 2007க்கு அப்புறம்.
அதுக்கு முன்னாடி இன்னொன்று நடந்தது, ஷேர் ஆட்டோல வந்து 17 பேர் குழந்தைகளை தூக்கிட்டு போகும்போது இதே மாதிரி ஒரு விபத்து நடந்து எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னும்.
இந்த சம்பவத்தை குறித்து நான் லோகோ பைலட் டிரைவர்களிடம் பேசும்பொழுது அவர்கள் சொல்லும் விதம்லாம் எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இதெல்லாம் கடந்து இதுல கூட ஒருத்தர் வந்து அரசியல் பண்றாரு அப்படிங்கிறத பார்க்கும்போது இன்னும் மிகப்பெரிய கோபம் வருது. காரணங்கள் வந்து இந்த அரசியல் தான். எடப்பாடி வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, திமுக அரசு இவர்களுக்கு உடனடியாக இதை செய்யணும் அப்படிங்கிறது. மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி மக்களுக்காக யாரிடம் என்ன பேச வேண்டும் என்கிறது தெரியாதா?
அந்த அறிவு கூட இல்லைன்றீங்களா?
அந்த அறிவு இல்லை, எந்த அறிவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். 3 உயிர் இறந்துருக்குது. அந்த குழந்தைகள் மீது நிஜமாகவே அக்கறை இருந்தா அவர் கேள்வி கேட்க வேண்டியது யார? ஒன்றிய அரசு. அவர் கேள்வி கேட்க வேண்டியது யார? ரயில்வே அமைச்சரை. அவர் கேள்வி கேட்க வேண்டியது எதை? இந்த பணியில் இருக்கும் இந்த கேட் கீப்பருக்கு எவ்வளவு மணி நேரம் டியூட்டி, அதை வந்து எப்படி முறைப்படுத்தியிருக்காங்க, எத்தனை வேக்கன்சியை அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் நிறைச்சிருக்குது, ஏன் இன்னும் நிறைக்கல? இதுதான் மக்கள் பிரதிநிதியாக எடப்பாடி கேட்டிருக்க வேண்டிய கேள்வி. இல்லை ரெக்கமெண்டேஷன், நீ ரெக்கமெண்ட் கூட பண்ணலாம். என்ன அப்படின்னா மத்திய அரசுக்கு இல்லை ஒன்றிய அரசுக்கு ரயில்வே துறைக்கு வந்து இப்படி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவங்களுக்கு 5 லட்சம் கொடுங்க, திமுக அரசு கொடுக்கணும் அப்படின்னு மெனக்கிட்டு திமுக அரசை பிடிச்சி எழுதி என்ன செய்ய போறீங்க? அது திமுக அரசு இருந்தாலும் சரி, அங்கே வேறு எந்த அரசு இருந்தாலும் இந்த மாதிரி பேசுறது வந்து அவருடைய ஒரு குறுகிய ஒரு மனப்பான்மையை தான் காட்டுது. அவர் இதுல வந்து ஒரு பாலிடிக்ஸ் பண்றாரு, அவ்வளவுதான். அதாவது இறப்பு விழுந்திருக்குது, இல்லை வந்து இந்த பிணந்தண்ணி இருக்கும்ல, அந்த பிணந்தண்ணிகளிலும் ஒரு ஒட்டுண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு கோரமான ஒரு முகமாக தான் நான் வந்து எடப்பாடி இந்த அறிக்கையை வந்து பார்க்க முடியுது. ஒன்றிய அரசோட கட்டுப்பாட்டில் இருக்கிற ரயில்வே துறை அது வந்து எவ்வளவு கேவலமா இருக்குது, எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்க 2024 நடந்த தொடர்ச்சியான விபத்துகள் வந்து அதுக்கு சாட்சியா இருக்குது. ரயில்வே யூனியன்ல இருந்து இளங்கோ அப்படிங்கிறவர் வந்து நம்ம சேனல்ல வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. கட்டாயம் அதை வந்து அனைவரும் பாருங்க. அவர் சொல்ற காரணங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்குது இந்த ரயில்வே துறை, எப்படி லாபகரமாக செயல்பட்ட துறை இன்றைக்கு எப்படி வந்து சீரழிஞ்சிருக்கு. லாபத்தை கூட விடுங்க, இந்த ரயில்வே துறையோட 3 டார்கெட் என்ன அப்படின்னா வேகமான பயணம், பாதுகாப்பான பயணம், அஃபோர்டபுள் ரேட், அதாவது குறைந்த கட்டணம். இதுதான். இந்த 3 இருக்கான்னு நீங்க உங்க மனசாட்சி சொல்லி சொல்லுங்க. இப்படி செயல்பட்டு இருக்கிற ஒரு யூனியன் கவர்மெண்ட்டை, ஒரு ஒன்றிய அரசோட செயல்பாட்டை ஒரு வார்த்தை நீ கேள்வி கேட்க வேண்டாம், இவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுன்னு சொல்றது கூட உனக்கு துப்பு இல்லை அப்படின்னா, அதுக்கு வந்து உனக்கு வந்து தெம்பு இல்லை அப்படின்னா, நீ யாருக்கான பிரதிநிதி? மக்களுக்கான பிரதிநிதியா?
இல்ல அவங்க வந்து bjp யோட கூட்டணியில இருக்கிறதுனால தயங்கி இருக்கிறாங்களா?
உங்க கட்சிக்காக, உனது சொத்துக்காக, உங்களுடைய எதற்காகவும் நீங்க bjp பணிந்து போங்க, அது பிரச்சனை இல்லை. மக்களோட ஒரு பிரச்சனை வந்து இந்த ரயில்வே இப்படி இருக்குது, சீரழிஞ்சிட்டு இருக்குது. இது கண் முன்னாடி உதாரணம் தான். இப்ப இந்த கிராசிங், லெவல் கிராசிங் எடுத்துக்கோங்க. இந்த லெவல் கிராசிங் ஒருவேளை இன்டர்லாக் சிஸ்டம் செய்யப்பட்டிருந்தால், அதாவது நவீனமயக்கப்பட்டிருந்தால், இந்த சிஸ்டம் வந்து 3 சிஸ்டமா இருக்குது.
அதாவது ஆள் இல்லாத ரயில்வே கிராசிங், அப்புறமா நான் interlocks railway crossing, interlock railway crossing. இந்த நான் இன்டர்லாக்ல வந்து மனிதர்களை உட்கார வச்சிருக்காங்க. இந்த மனிதர் வந்து இப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, ஸ்டேஷன் மாஸ்டர் இவங்களுக்குள்ள ஒரு கான்டாக்ட் நடக்கும். இவங்களுக்குன்னு தனியாக ஃபோன் இருக்குது. இந்த ஃபோனில் வந்து அவங்க வந்து ஒரு நம்பர் ஷேர் பண்ணுவாங்க. பிஎன் சொல்றாங்க. பிஎன் அப்படின்னா பர்சனல் நம்பராம். அதாவது ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த ட்ரெயின் இந்த பேசஞ்சர் நம்பர் இத்தனை மணிக்கு இங்க இருந்து ரிலீஸ் ஆகுறோம் நம்பர், அவர் ஒரு நம்பர் போட்டுறாரு. அதை அக்னாலேஜ் பண்ற மாதிரி இவர் வந்து ஓகே நான் கேட்டை மூடிட்டேன் அப்படின்னு இவர் ஒரு நம்பர் கொடுப்பாரு. இந்த ரெண்டு நம்பருமே வெவ்வேறு நம்பரா இருக்கும். நாளைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இந்த நம்பரை தான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. திருச்சி கோட்டை ரயில்வே மேலாளர் வந்து அன்பழகன் அவர் பேட்டியில வந்து கிளியராக சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா 7:06க்கு வந்து பிஎன் கொடுத்துருக்காரு இந்த gatekeeper. இதை எஸ்எம்மும் வந்து உறுதிப்படுத்திட்டாரு. ஆக இந்த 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 விபத்துல வந்து அங்கிருந்து ட்ரெயின் கிளம்புறதும் இங்க ட்ரெயின் கேட்டு லாக் ஆயிட்டுங்கிறது ஒரு கான்டாக்டர் இருக்க நம்பிக்கை. இதே நீங்க இன்டர்லாக் சிஸ்டம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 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 எந்த சிஸ்டமும் தேவையில்லை. ட்ரெயின் இங்க கிராஸ் ஆகுது அப்படின்னா அங்க லாக் பண்ணிடும். கேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகும். லாக் ஆகிட்டுனா ட்ரெயின் கிராஸ் ஆகிற வரைக்கும் அது வந்து திரும்ப வந்து என்ன சொல்றது, திறக்கவே திறக்காது. அப்போ இதுல இந்த எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இதுல என்னன்னா மேனுவல்ல இப்ப இவர் என்ன சொல்றாரு, gatekeeper வந்து அந்த இப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா gatekeeper வந்து ரயில்வே கேட்டை மூடவே இல்லை அப்படின்னு பொதுமக்கள் சைட்ல இருந்து சொல்றாங்க. சதர்ன் ரயில்வேயோட அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு அறிக்கை வந்துருச்சு ஒரே நேரத்துல. முதல் அறிக்கை வந்து முன்னுக்கு, அதாவது முன்னுக்கு பிறகு ரெண்டு அறிக்கை வருது. முதல் அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, கேட்டை வந்து திறக்க சொல்லி டிரைவர் வந்து கேட்டுக்கிட்டாரு, அதனால கேட்டு திறந்து விட்டு இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு. இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்ன சொல்றாங்க, கேட்டு மூட போற நேரத்துல இந்த மாதிரி இந்த பேரியர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேரியருக்கு நேர வந்துரும், அப்போ அதை திறந்து விட சொல்லுவாங்க. இது நடந்திருக்கிறதா வந்து இது மாதிரி நிறைய வந்து டிராபிக்கான இடத்துல இது மாதிரி நடந்திருக்குது அப்படின்னு நான் பேசின லோகோ டிரைவர், முன்னாள் டிரைவர், அவர் வந்து சொல்றாரு இந்த மாதிரிலாம் நடக்கும், ஆனாலும் ரேர் கேஸ் தான் இதெல்லாம். எக்காரணம் கொண்டும் ஒரு கேட் லாக் ஆயிட்டுனா அடுத்த ஆர்டர் இல்லாம அது திறக்கவே திறக்காது. ட்ரெயின் பாஸ் ஆகாம அது திறக்கவே திறக்காது. ட்ரெயின் பாஸ் ஆன பின்னாடி அவங்க வந்து கனெக்ட் பண்ணணும், அடுத்த ட்ரெயின் எது வருதா இல்லையா, அதற்கு பின் தான் வந்து கேட்டு திறக்கப்படும்.
அவங்க அடுத்த கேட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இவங்க கேட்டை திறக்கணும்.
ஆமா, இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு ப்ராசஸ். இந்த பிஎன் நம்பர் வந்து வெறுமனே எஸ்எம்க்கும் ஜிகே, அதாவது கேட் கீப்பருக்கும் ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் மட்டும் இல்ல. ஸ்டேஷன் மாஸ்டர் இப்ப கடலூர் இருக்கிற ஸ்டேஷன் மாஸ்டர் அவங்களோட திருச்சி கோட்டத்துல இருக்கிற சீனியர் ஆஃபீஸர்கிட்ட பேசுவாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து இது பேசஞ்சர் ட்ரெயின் வந்துருச்சு, எக்ஸ்பிரஸும் வந்துருக்குது, பேசஞ்சரை நிப்பாட்டிட்டு நான் எக்ஸ்பிரஸ் விடணுமா அப்படிங்கிறதுக்கு இவங்க கேட்பாங்க. எஸ் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு உடனே ஒரு பிஎன் நம்பர் ஷேர் பண்ணிப்பாங்க. இது எல்லாமே வந்து ப்ரூவ், இதுதான் உனக்கு ஆதாரம், நான் வந்து உன்னை கனெக்ட் பண்ணேன், கேட்டேன், நீ எனக்கு அனுமதி கொடுத்த, அந்த அனுமதியின் பேரில் நான் அனுப்பியிருக்கிறேன், உன் நம்பிக்கையில தான் அனுப்பியிருக்கேன். ஏன்னா அங்கிட்டு இருந்து ஒரு பேசஞ்சர் வருது, எங்கிட்ட இருந்து ஒரு எக்ஸ்பிரஸும் வருது, ரெண்டு முட்டிக்கிச்சுன்னா நீ யாரை கேட்டு விட்ட அப்படின்னு என்னைய கேட்பேன். ஸோ இந்த விஷயத்துக்கு இந்த பிஎன் நம்பர் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் இன்டர்லாக் சிஸ்டத்துல இது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்துல வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து உறுதி செய்து திருச்சி ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் வந்து கிளியரா சொல்றாரு, 7:06க்கு பிஎன் விழுந்திருக்குதுன்னு.
7 ஆறுக்கும் வாங்கிட்டு மூடி இருக்கிறாரு. பப்ளிக் ப்ரெஷர்னால அவர் ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறாரு.
அந்த அறிக்கை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 7:45க்கு வந்து ஆக்சிடென்ட் நடந்தா சொல்றது. 7:06லிருந்து 7:45 வரை கேட் பூட்டப்பட்டிருந்தால் பொதுமக்கள் தாங்குவாங்களா? அதை நான் டிரைவர்கள் அவரிடம் விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படி இருக்க ஃபர்ஸ்ட் வாய்ப்பு இல்லை, அப்படி இருந்தால் பப்ளிக் கட்டாயம் வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இது உண்மை அப்படின்னா.
ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனாலும் அப்படியே ஆனாலும் கூட எக்காரணம் கொண்டு இவர் வந்து கேட்டை திறந்து கூடாது. அப்படி ஒரு ப்ரெஷர் வந்திருந்ததுன்னா இவர் அங்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கணும், யாரு இந்த gatekeeper, என்ன பிரச்சனை, இந்த மாதிரி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு. அப்படி இல்லை அப்படின்னா கேட் வந்து திறந்தே கிடக்குது, ட்ரெயின் போகுது, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், ஓகே இது தப்பு, கேட்டை திறந்து போட்டு அவர் தூங்கியிருக்கலாம். இந்த டிரைவருக்கு வந்து 12 மணி நேரம் டியூட்டி கூட இருக்கலாம். ஏன்னா எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு அப்படிலாம் கூட உண்டு அப்படின்னு. ஆனா 24 ஹவர்ஸ் டியூட்டி கூட உண்டு அப்படிங்கிறாங்க.
24 ஹவர்ஸ் வரைக்கும் கூட கொடுப்பாங்க,
ஆனா இந்த அன்பழகன் என்ன சொன்னார் அப்படின்னா 7 to 2 இவருக்கு டியூட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா 7:06க்கு அதான் பிஎன் போட்டாச்சு, 7:45க்கு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறது இது ஒரு பெரிய முரணா இருக்குது. என்ன அப்படின்னா 42 நிமிஷத்துக்கு எந்த இடத்துலயுமே இந்த மாதிரி ட்ரெயின் லேக்கு அப்படித்தானே செய்யவே மாட்டாங்க.
செய்ய மாட்டாங்க. அதுலயும் பீக் ஹவர்ஸ்ல அப்படி செய்யவே மாட்டாங்க.
அப்படியானால் என்ன நடந்தது? 45 நிமிஷம் 7:06க்கு பிஎன் போட்டுருக்காங்க, 7:45க்கு வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட்ங்கிறது இது எப்படி? ஸோ யார் பக்கம் என்ன பிரச்சனைன்னு இப்போ வரைக்கும் கிளியரா தெரியல. ஆனால் இந்த கொஸ்டின் மிக முக்கியமான கொஸ்டின். அன்பழகன் வந்து சொல்றாரு 7:06ன்னு கிளியரா சொல்றாரு. அந்த பேட்டியை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பிரச்சனை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் தான் இதுக்கு வந்து பதில் சொல்லணும்.
ஓகே, இப்போ 7 மணிக்கு ஆள் டியூட்டி மாத்தி புதுசா வந்திருக்கிறவரு வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏற்கனவே நைட் டியூட்டி பார்த்தவரே கண்டினியூவா பார்த்தாராமா, அல்லது 7 மணிக்கு வந்தவர் டியூட்டி பார்த்தாரா?
அவர் உறுதியா தெரியல. ஆனா அங்க இருக்கிற பொதுமக்கள் கொடுக்குற பேட்டியில இவர் இப்படிதான் நிறைய தடவை இப்படி தூங்கிடுவாரு, அப்போ நாங்களே வந்து கேட்டை போட சொல்லியிருக்கோம், இல்ல கேட்டை பூட்டி போட்டுட்டு தூங்கிடுவாரு, நாங்க வந்து திறக்க சொல்லுவோம் அப்படின்லாம் வந்து நியூஸ்ல வருது. எதுவுமே வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். இவர் ஒரு வடக்கிந்தியர் அப்படிங்கிறதுனால இவர் எல்லாமே செஞ்சது தப்புன்னு சொல்ல முடியாது.
அந்த மக்கள் சொல்றாங்க. ஆமா ஆமா,
ஆனா மொழி ஒரு முக்கியமான ரோல் வகிக்குது. நீங்க வந்து அந்த அங்க இருக்கிறவர்கிட்ட நீங்க வந்து பேசுறது எந்த மொழியில பேச போறீங்க, அவர் உங்களுக்கு என்ன கன்வே பண்றாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மொழி தெரியாதவன் ஒரு கட்டத்துல என்ன செய்வான், திறந்து விட்டுருவான். மொழி தெரிஞ்சவன் உங்களுக்கு வந்து கன்வின்ஸ் பண்ண வைக்க முடியும், இன்னும் அந்த மாதிரி ட்ரெயின் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து திறந்து விடலாம் அப்படி கூட பேசுறதுக்கு முடியும். ஆனா மொழி தெரியாம லோக்கல் மக்கள்கிட்ட இவன் ஒண்ணு பேச அவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கல. ஏற்கனவே நம்ம ஊர்ல வந்து வடக்கிந்தியர்கள் மேல ஒரு வெறுப்பை வேற கிளப்பி வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஹிந்திக்காரன்னா ஆமா.
ஸோ இது எல்லாமே வந்து இதுல வந்து சேர்ந்து வரும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம வெறுமனே ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது மட்டுமே பார்க்க முடியாது. இந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி ஒரு அரசியல், எந்த மாதிரியான அரசு, எந்த மாதிரியான ஒரு ரயில்வே துறையை எந்த மாதிரி வைத்திருக்கிறது என்பது முதற்கொண்டு எடும்பாக வேண்டுமென்றே தமிழர்கள் இருக்கிற இடத்துல வந்து வடக்கிந்தியர்களை வந்து நிறைச்சி வச்சு ஏன்னா தமிழர்களை பழி வாங்குற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து இதுல கலந்து பேச வேண்டியிருக்கு. அவர்களை குறித்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. செயல்படுத்துகிற அந்த பாஜக இருக்கு பாத்தீங்களா, அதை நம்ம பேச வேண்டியதா இருக்குது.
தெற்கு ரயில்வே வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதுல வந்து கலெக்டரை குற்றம் சாட்டி சொல்லியிருக்கிறாங்கல்ல, நாங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க வந்து சப்வேக்கு நாங்க வந்து அனுமதி கேட்டிருந்தோம், அவர் ஒரு வருஷமா அனுமதி தரல, அதனாலதான் அந்த விபத்து நடந்துச்சுன்னு சொல்றாங்க.
கலெக்டர் வந்து அதுக்கு நான் பதிலை கொடுக்கட்டும். கலெக்டருக்கு வேற எந்த ப்ரெஷர் இருந்ததா, கலெக்டருக்கு பின்னாடி அரசியல் காரணங்கள் இருந்ததா? இவங்க வந்து இன்னும் அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. அந்த அனுமதி கொடுக்காம என்ன காரணங்கிறது கட்டாயம் பேசப்பட வேண்டும், கட்டாயம் அதை கேட்கப்பட வேண்டும். இந்த கேட்கிற அறம் வந்து இங்க வந்து மெட்ரோ வேலைகள் நடக்குது, ரயில்வே துறையிலும் சரி, அஞ்சலகத்துறையிலும் சரி, பேங்க் செக்டார்லயும் சரி, வடக்கு தெற்கு, வடக்கு தமிழர்கள் அப்படின்னு இவங்க சில குளறுபடிகள்லாம் பண்றாங்க, ஆட்களை நிறைக்கிறாங்கல்ல. அங்க இருந்து இங்க வந்து நான் ஸ்கில்டு ஒர்க் பண்றான்ல, அவனை நம்ம குத்தம் சொல்லலை. தமிழே தெரியாதவனா தமிழ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணதா காட்டி இங்க வந்து ஃபில் பண்றாங்கல்ல, அதை நம்ம பேசிதானே ஆக வேண்டியிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சி அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடு செய்யும் பொழுது அது கேள்விக்குரியதா? அவனுக்கு இதை பத்தி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்கு? அதை பத்தி நம்ம எவ்வளவு தூரம் கேட்டோம் அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்குது. கட்டாயம் அந்த கலெக்டர் வந்து இதற்கான அறிக்கையை நான் எனக்கு தெரிஞ்சு இன்று முடிஞ்சு இது பப்ளிஷ் ஆகிற நேரத்துல எடிட்லாம் முடிஞ்சு பப்ளிஷ் ஆகிற நேரத்துக்குள்ள அவங்கள்ட்டையும் அறிக்கையை வாங்கிடுவாங்க. இதுக்குள்ளே மீடியா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. அது வரட்டும், அது தப்பு கிடையாது. நாம பேச வேண்டியது இந்த ரயில்வே துறையில இவ்வளவு அலட்சியம் எதனால?
இல்ல இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, இது ஒரு சின்ன விபத்து, சிலர் இறந்துட்டாங்க, அதை எப்படி சரி பண்ணிருக்கலாம்னு அப்படி பேசிட்டு அதை முடிக்கிறத விட்டுட்டு மொத்தமா ரயில்வே துறை மோசம், பட்ஜெட்டு இது இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் பேசணுமான்னு கேக்குறேன்.
சின்ன விபத்து அப்படின்னு சொல்றதே வந்து தப்பானது, கண்டனத்துக்குரியது, அது வந்து சரி கிடையாது. விபத்து ஒரு உயிர் இருந்தாலும் அது விபத்து தான், அது உயிர் இழப்பு இழப்பு தான். ஓராயிரம் இழந்தாலும் அது வந்து இழப்பு தான். உங்களுக்கு வந்து வேற்று பிள்ளை அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பிள்ளையாக தரலாம். ஆனால் எங்களுக்கு என்ன, இப்போ என் பிள்ளை அப்படிங்கும்போது அதுதானே என் உலகம். ஆயிரம் இல்லை, லட்சம் இல்லை, கோடி பேர் சேர்ந்து வந்து நின்னாலும் என் மகனுக்கோ என் மகளுக்கோ அது வந்து ஈடாகாது, அப்படிதானே? இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது சின்ன விபத்தோ பெரிய விபத்தோ அதற்கு பின்னால் இருக்கும் காரண காரியங்களை நம்ம பேசலை அப்படின்னா அது தீராது. அதனாலதான் நான் எடப்பாடியை வந்து நான் என்ன சொல்றேன், பா எடப்பாடி நீ அறிக்கை விடாம கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்குண்டான அரசியல் காரணங்களை குறித்து கொஞ்சம் கூட சிந்திக்காமல் அதற்கு காரணம் பின்னாடி இருக்கிற அந்த அரசு என்ன பண்ணுது அப்படின்னு கேள்வி கேட்காம திமுக அரசு வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன வகையான?
எடப்பாடி ஒரு அரசியல் பண்றாருன்னு வச்சுப்போம். இப்ப இந்த ரயில்வேல இப்ப என்னதான் பிரச்சனை?
ரயில்வேல இப்போ நீங்க வந்து 1.5 லட்சம் ரூபாய், 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு புல்லட் ரயில் விட போறேன் அப்படி விட போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆட்டோமேட்டிக் சிக்னல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஆட்டோமேட்டிக் சிக்னல் மொத்தமா ஒரு 3000 கிலோமீட்டருக்கு தான் மொத்தமே பண்ணியிருக்காங்க. ஆனா நம்ம ட்ரெயின் வந்து மொத்தமா 60,000 கிலோமீட்டருக்கு மேல இந்த ரூட் இருக்குது. இந்த ரூட்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 கிலோமீட்டருக்கு தான் இவங்க வந்து ஆட்டோமேட்டிக் சிக்னலே போட்டுக்கிறதா ஒரு வருடத்துக்கு முன்னாடி இருக்கிற இளங்கோ அவர்கள் வந்து அந்த பேட்டியில சொல்லியிருக்காங்க.
அந்த 1.25 லட்ச ரூபாய் இல்லை 1.5 லட்ச ரூபாய் கோடி ரூபாய் போட்டு நீ வந்து ஒரு புல்லட் ரயில் விடுறல, அதை அந்த பணத்தை நீ இதுல செலவழிச்ச அப்படின்னா டெக்னிக்கலா டெக்னாலஜியா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அத்தனை விபத்தையும் நீங்க வந்து தவிர்க்கலாம். ஏன்னா மனிதனை நீ வந்து வேலை வாங்குற, எப்படி வேலை வாங்குறன்னா 10 மணி நேரம் டியூட்டியை விட நீ வந்து 14 மணி நேரம், 16 மணி நேரம், 18 மணி நேரம் நீ டியூட்டி வாங்குற. அந்த மனிதன் வந்து மேனுவலா மிஸ்டேக் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கும் விதமாக நீ வந்து என்ன சொல்ற டெக்னாலஜியை கொண்டு வந்த அப்படின்னா அந்த டெக்னாலஜி நீ கொண்டு வராம அதை விட்டுட்டு நான் புல்லட் ரயில் விட்டேன், இல்ல வந்தே பாரத் விட்டேன், ஒரு 15 கிலோமீட்டர் ஸ்பீடு டிஃபரெண்ட் ஆகுது. வைகை எக்ஸ்பிரஸ்க்கு 70 கிலோமீட்டர்னா இது 85 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது. இந்த டிஃபரெண்ட்டுக்காக நீ வந்து 1.25 லட்சம் ரூபாய் கோடி நீ போடுறன்னா அப்ப நீ யாரு? நீ எதற்காக உழைக்கிறாய்? உன் பேருக்காக மட்டும் தானே உழைக்கிற. உனக்கு உண்மையிலே இந்த ரயில்வே துறை மேல அக்கறை இருந்ததுன்னா நீ என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து வளரும் தொழில்நுட்பத்துக்கு தக்கன நவீனமாக்கணும். அதன் மூலமாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்தணும். 2024 ஜூலைல 11 தொழிற்சங்க யூனியன்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கையில முக்கியமான காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது விபத்து, இந்த மாதிரி பெரிய விபத்து நடந்தால் அமைச்சர் மற்றும் உயர் அதிகாரிகள் பொறுப்பேற்கணும் அப்படின்னு. இதற்கு முன்னாடி எல்லாம் ஏதாவது பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா அந்த அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிடுவாரு. ஆனா இவங்கள்ட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
நம்ம ஜி அதை செய்ய மாட்டார்.
சரி, அது கூட வேணாம்னு விட்டுருங்க. பாதுகாப்பு விதிமுறைகளை மீறுவதை நிறுத்துதல், அப்புறமா பாதுகாப்பு பிரிவில் காலியிடங்களை நிரப்புதல். இந்த மாதிரி பாதுகாப்பு, இந்த ஒரு பயணத்துக்குள்ளான பாதுகாப்புக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குல்ல, அதை உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு டீம் இருக்கும்ல, எப்படி நம்ம குவாலிட்டி செக் அப்படிங்கிற மாதிரி பாதுகாப்புக்குன்னு இருக்குல்ல, அவர்களுக்கு உண்டான இடங்களை நீங்க நிறைக்கணும். அது மாதிரி சரியான காலியிடங்களை எல்லா பிளேஸ் எல்லா இடத்துலையுமே நீங்க காலியிடங்களை நிரப்பணும். இப்படி அவங்க வந்து 11 யூனியன் சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு கோரிக்கை, ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது இப்போ வரைக்கும் நிறைவேற்றிருப்பாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அது வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் மறுபடியும் நிகழாது. ஆக ஒரு ரயில்வே துறைக்குன்னு ஒரு பட்ஜெட் இருந்ததையே ஒதுக்கி அதை மொத்த பட்ஜெட்டுக்குள்ள கொண்டு வந்து எது எதுக்கு ஒதுக்குறாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியாமே பண்ணிட்டு இருக்கிற இவங்களை கேள்வி கேட்காம என்ன செய்யறது? இந்த 3 உயிர்களோட மதிப்பு அப்படிங்கிறது இவர்களுடைய பட்ஜெட்டில் அடங்கியிருக்குது, இவர்களுடைய செயல்பாட்டில் அடங்கியிருக்குது. வெறும் இந்த 3 பேர் உயிர் இல்லை, ட்ரெயின்ல போற ஒவ்வொருத்தவங்க உயிரும் அதுல அடங்கியிருக்குது. அந்த ட்ரெயின்ல இருக்கிற டிரைவரை நம்ம குத்தம் சொல்லிட முடியும், வெகு எளிதாக சொல்ல முடியும், அவர் சிக்னலை வந்து பார்த்துருக்க மாட்டாரு அப்படின்னு. டிரைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா,
நான் எனக்கு என்ன கேட்குறேன்னா, சரி அவர் கேட்டை மூடல தூங்கிட்டாரு, ஆனா இதை வந்து ஒரு டிரைவரை வந்து கணிச்சு ஒரு பிரேக் போட்டு நிறுத்தி அதை கவனிக்க முடியாது.
இதை இன்டர்லாக்கிங் சிஸ்டம் அப்படின்னா இது வந்து நடக்கும். எப்படின்னா, கேட்டுக்கு முன்னாடியே ஒரு சிக்னல் இருக்கும். அந்த சிக்னலுக்கு முன்னாடி ப்ரீ வார்ன் சிக்னல் ஒன்று இருக்கும். அதுல வந்து எல்லோ பிளிங்க் ஆகும். இந்த கேட் லாக் ஆகலை அப்படின்னா, இன்டர்லாக்ல டெக்னாலஜி பார்த்துக்கோங்க, அந்த கேட் லாக் ஆகலை, லாக்ல இல்லை அப்படின்னா ப்ரீ வார்ன் சிக்னல் வந்து எல்லோ கொடுக்கும். இதுக்கு அடுத்து வந்து அந்த கேட்டுக்குள்ள சிக்னல் அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெட்டு வந்துடும். இவங்க ப்ரீ வார்ன் பார்த்து இவங்க வந்து என்ன செய்வாங்க, ஸ்லோ பண்ணிடுவாங்க. அந்த ரெட்ல வந்து கரெக்டாக நின்றும். இவர்களே இறங்கி அந்த கேட்டை செக் பண்ணிட்டு அங்கே அவர் ஒருவேளை உயிரிழந்திருக்கலாம், இல்லை அவர் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதாவது இருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம், ரொம்ப ரேர் கேஸ் தான். இவர்களே கேட்டை மூடி ட்ரெயின் கிராஸ் பண்ணி அந்த கேட்டை கிராஸ் பண்ணி மறுபடியும் ட்ரெயினை நிறுத்தி மறுபடியும் வந்து கேட்டை மூடி அதுக்கப்புறமா அடுத்த ட்ரெயின் ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட இந்த மாதிரி தகவல்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க. ஒரு லோகோ பைலட் டிரைவர்களோட வேலை.
ஒவ்வொரு விதி அவர்களுக்கு ஒரு புக்கே இருக்குதான். இந்த மாதிரி ரூல்ஸ் உண்டு, இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு லோகோ பைலட் டிரைவர்களுக்கு புக்கே இருக்குது. இதெல்லாம் கடக்கும் விதமாக, ஆனா இவ்வளோத்தையும் அவன் ஃபாலோ பண்ணணும்னா அவனுக்கு நீ சரியான நேரத்தை கொடுக்கணும், சரியான ஓய்வை கொடுக்கணும். அது எதுவுமே கொடுக்காம 18,000 பேரை வேகன்சியை வச்சுக்கிட்டு நீ வேலை வாங்கிட்டு இருந்த அந்த 18,000 பேர் வேலையை இருக்கிறவன் வச்சு நீ வேலை வாங்கின அப்படின்னா எப்படி நடக்கும்? இந்த கேட் கீப்பரே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து என்ன இதில் எடுக்கிறாங்க, ஒப்பந்த தொழிலாளர்களாக எடுக்கிறாங்க. யார் எடுக்கிறாங்கன்னா எக்ஸர்வீஸ்மேன் எடுக்கிறாங்க. இதே திருச்சியில வந்து எக்ஸர்வீஸ்மேன் அப்படின்னு ஆர்மிக்காரங்க மட்டும் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் TNCAPF வாரா, Tamil Nadu central armed police force welfare and rehabilitation அந்த அசோசியேஷன்ல இருந்து அந்த அன்பழகன் இவருக்கு தான் லெட்டர் போட்டதான் எனக்கு ஞாபகம். அவர்கிட்ட வந்து லெட்டர் போட்டு இந்த மாதிரி ex-BSF, CRPF, CISF இவங்களையும் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டப்ப அவர் அதை உடனே கன்சிடர் பண்ணி அடுத்த லெட்டர்ல வந்து இவங்களும் வந்து சேரலாம் அப்படிங்க, இவங்களையும் வந்து நாங்கள் கேட் கீப்பராக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்தாரு. அதுல நிறைய பேர் ஜாயின் கூட பண்ணியிருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஒன்றிய அரசுக்கு 20 வருஷம் வந்து பார்டர்லையும் ஏர்போர்ட்லையும் உங்களோட அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் இருக்கிற இடத்துலையும் டியூட்டி பார்த்துட்டு வர்ற ஒருத்தனை நீ வந்து இந்த மாதிரி 20 வருஷம் முடிந்த ஒரு இடத்துல ஹிந்தியும் தமிழும் உனக்கு தெரியும், உனக்கு வேணுமா ஹிந்தியில உயரதிகாரிகள்ட்ட அவனால கனெக்ட் பண்ண முடியும், இங்க தமிழ்ல லோக்கல்கிட்ட பேசணுமா அவனால பேச முடியும். 20 வருஷம் அவன் ஃபேஸ் பண்ணதே இந்த மாதிரி பிரச்சனைகளை தான். அவனால அங்க இருக்கிற மக்கள்கிட்டையும் பேச முடியும், மக்களோட இணக்கமாகவும் பழக முடியும். ஏன்னா லாங்குவேஜும் ஒரே லாங்குவேஜா இருக்குது. அவர்களுக்கு இதை வந்து பெர்மனன்ட் ஜாப்பாவே நீங்க கொடுக்கலாம். 20 வருஷம் முடிச்சுட்டு வரவன் ஜீரோவா வரான், ஆனா அவனுக்கு இந்த டியூட்டி தெரியும். 12 மணி நேரம் டியூட்டி கூட அவன் பார்ப்பான். ஏன்னா அவன் ஆமா, இது ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம்.
செக்யூரிட்டி ஒர்க்கு அவங்களுக்கு இப்போ
18 மணி நேரம் டியூட்டி பார்த்துட்டு இருக்கான் ஒருத்தன் பார்டர்ல, 4 மணி நேரம் 5 மணி நேரம் தான் தூங்குறான். இப்ப அவன் வந்து 20 வருஷம் முடிஞ்சு வரும்போது இங்க ஜீரோவா இருக்கான். அவனுக்கு வந்து நீ ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும்னா நீ அவனை இங்க எடுக்கலாம். ஆனா நீ அங்கிருந்து பங்கஜ் சர்மாவை கொண்டு வந்து இங்க வந்து அவனுக்கு தமிழே தெரியாது, தமிழ்ல பாஸ் ஆனதா அவனை காட்டி அவனை இங்க தூக்கி நீ உள்ள வைக்கிற அப்படின்னா இப்போ உனக்கு கேள்வி கேட்க தானே செய்வோம். இந்த விஷயத்துல உடனடியாக இதை வந்து ஒரு முக்கியமான கோரிக்கையாக கூட என்ன சொல்றது, இதர அரசியல் கட்சிகள், மக்கள் நலம் சார்ந்த அரசியல் கட்சிகள் இதை ஒரு கோரிக்கையாக வைக்கலாம். இந்த மாதிரி ex BSF, CRPF, CISF, ITBP, SSB இவங்களை வந்து 20 வருஷம் முடிச்சவங்க, அனுபவம் உள்ளவங்க, மக்களை செய்யறதுல பக்குவம் உள்ளவர்கள், இவர்களை வந்து நீங்க அந்த லோக்கல் ஏரியால இருந்தே செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணி அவர்களை வந்து அங்க வந்து கேட் கீப்பராக பெர்மனன்ட் ஜாப்பாகவே நீங்க வந்து அமர்த்தலாம் அப்படிங்கிறது ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள். நான் மீண்டும் சொல்றேன், இந்த 7:06 PN கொடுத்துருக்காங்க, 7:45க்கு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, 42 நிமிஷம் கேப்ல நடந்தது என்ன? இந்த 42 நிமிஷம் கேப் அப்படிங்கிறது வந்து எந்த வித பப்ளிக்கும் இதை பொறுத்துக்க மாட்டாங்க, அப்படித்தானே? இந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் 7:45 போகக்கூடிய ட்ரெயினுக்கு வந்து 7:06க்கு வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க.
ஒப்புதல் கொடுக்கவும் மாட்டாங்க.
அது மாதிரி இந்த கேட் கீப்பரும் வந்து எவ்வளவு பெரிய கேட் கீப்பரா இருந்தாலும் சரி 7:06க்கு கேட் அடிச்சு 40 நிமிஷமா நான் திறக்க மாட்டேன்னு அங்க நாட்டியம் ஆடவும் முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அறிக்கையிலையும் இந்த பேட்டியிலையும் இருக்கிற குழப்பத்தை வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட், சதர்ன் ரயில்வே வந்து உடனடியாக தீர்க்க வேண்டும். எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு பாத்தீங்களா, திமுக அரசு செய்யணும். திமுக அரசு உடனடியாக தன்னுடைய எஸ்பி வந்து அங்க இருக்கிற அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழக போலீஸ் எஸ்பி உடனடியாக ஸ்பாட்டுக்கு போயிட்டார். ஸ்பாட்ல போய் அந்த பங்கஜ் சர்மா வந்து பொதுமக்கள் வந்து தாக்கியிருக்கிறாங்க, அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்கிறாங்க.
இது இயல்பா வர கோபம் தான். ஆனா அந்த கோபத்தை நான் நியாயம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உனக்கும் பொறுப்பு இருக்குது. நானும் இப்போ அங்கே ட்ரெயின் இந்த மாதிரி எனக்கு வீடு அடுத்து எனக்கு அடுத்து வந்து ரயில்வே கேட்லாம். நான்லாம் இப்போ வந்து முன்னாடி வந்து கொடி இருக்கும், நடுவில் ஒரு கொடி நட்டு வைப்பாங்க. ட்ரெயின் வருதுன்னா ஒரு கருப்பு கலர் ஃபோனில் ரிங்கு வரும், ஓடி போய் அவர் பக்கத்தில் நிற்பேன் கேட்டு கீப்பரில், ட்ரெயின் வருதா, ஆமாடா கொடி எட்டுவா அப்படின்னா ஓடி போய் நம்ம கொடி எட்டு வந்து அவர்கிட்ட கொடுப்போம். மறுபடியும் ட்ரெயின் போனதும் அந்த கொடி நாட்டுறது நாங்கள் தான் நடுவோம். ரெட் கலர் கொடி இப்படி இருக்கும், அது சிக்னல் மாதிரி. அப்போ இந்த கேட் கீப்பர்கள் வந்து வேணும்னு எதுவும் செய்ய மாட்டாங்க.
யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க.
ஆனால் அவன் குடித்திருந்தாலோ இந்த மாதிரி அசால்ட்டாக தன்னை பணியில அலட்சியமா இருந்தாலும் அதுக்கு துறை ரீதியான நடவடிக்கை கட்டாயம் எடுக்கணும். பப்ளிக் நாமளே ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா வண்டியை கேட்டை கீழே சாட்சி எடுத்து கொண்டு போற அளவுக்கு நம்ம வந்து எவ்வளவு பொறுமைசாலி நமக்கே தெரியும்.
சாட்சி எடுத்துட்டு போறது.
நமக்கு வந்து கொடுக்குற ப்ரெஷர், அந்த கேட் கீப்பருக்கு கொடுக்குற ப்ரெஷர், இதெல்லாம் இதை இன்னைக்கு பார்த்துட்டு நாமெல்லாம் இதை வந்து ரியலைஸ் பண்ணி இந்த மாதிரி செயல்களை நாமளும் ஈடுபடக்கூடாதுங்கிறத இந்த 3 உயிர்கள் தான் நமக்கு போய் நமக்கு வந்து உணர்த்துது அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயம்தான். ஸோ மக்களும் சரி, இந்த கேட் கீப்பருக்கும் சரி, எல்லாம் தனக்குண்டான பொறுப்பை தனக்குண்டான அறிவை பயன்படுத்தி அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட்.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.